அனைவருக்கும் வணக்கம். நான் அனன்யா. சாய் ஃபவுண்டேஷன் அகாடமியின் AnanyaInsight தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் நம்ம எல்லோர் வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு வகையில இருக்கிற ஒரு அழகான விஷயம் பத்தி தான். அது என்னன்னா கலையின் நோக்கம். கலை அப்படின்னா என்ன? ஒரு ஓவியம், ஒரு பாட்டு, ஒரு டான்ஸ், ஒரு சிலை, இதெல்லாம் வெறும் சும்மா அழகுக்காக பண்றதா? நாம ஏன் கலைகளை பாக்குறோம், கேக்குறோம், ரசிக்கிறோம்? ஏன் கலைஞர்கள் எவ்ளோ கஷ்டப்பட்டு ஒண்ணு உருவாக்குறாங்க? இது வெறும் பொழுதுபோக்கா, இல்ல இதுக்குள்ள பெரிய அர்த்தம் ஏதாவது இருக்கா? சரி, இந்த கலைக்கும் தத்துவத்துக்கும் என்ன சம்பந்தம்னு பாப்போம். தத்துவத்துல அழகியல் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. இது அழகுனா என்ன, கலைய நாம ஏன் ரசிக்கிறோம் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணோம். ஒரு ஓவியத்தை பார்க்கும்போது ஏன் நமக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு? ஒரு பாட்டை கேட்கும்போது ஏன் நம்ம கண்ணு கலங்குது? இது சும்மா ஒரு காட்சி, ஒரு சத்தம் மட்டும் இல்ல. இதுக்குள்ள நாம உணராத ஏதோ ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. அதுதான் தத்துவம் கலை மூலமா நமக்கு சொல்ல வருது. கலைக்கும் நம்ம மனசுக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்கு. கலைங்கிறது ஒரு கலைஞரோட மனசுல இருக்கிற சந்தோஷம், துக்கம், கோபம், ஆசைன்னு எல்லா உணர்ச்சிகளையும் வெளியில கொண்டு வர்ற ஒரு வழி. அதே மாதிரி நாம ஒரு கலைய பார்க்கும்போது அந்த கலை நம்ம மனசுல இருக்கிற பலவிதமான உணர்ச்சிகளை தூண்டும். உதாரணத்துக்கு ஒரு சோகமான பாட்டை கேட்கும்போது நம்ம வாழ்க்கையில நடந்த சோகமான விஷயங்களெல்லாம் ஞாபகத்துக்கு வரும், நமக்கு அழுக வரும். அதே மாதிரி ஒரு சந்தோஷமான பாட்டு நம்ம ஆட்டம் போட வைக்கும். இது எப்படி நடக்குது? இதுதான் உளவியல். இசை, நடனம் இதெல்லாம் நேரத்தை அடிப்படையா கொண்ட கலைகள். ஒரு பாட்டோ ஒரு நடன அசைவோ எப்படி நம்ம மனச வேற ஒரு உலகத்துக்கு கூட்டிட்டு போகுது? அவை வெறும் சத்தமா அல்லது வெறும் உடல் அசைவுகளா? இல்ல, அதுக்குள்ள ஏதோ ஒரு ஆழமான அனுபவமும் புரிதலும் இருக்கு. ஒரு கவிதை எப்படி கலை, மொழி, இசை மூணையும் ஒன்னா இணைக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அதுல இருக்கிற வார்த்தைகள் இசை மாதிரி ஒரு தாளத்துல இருக்கும். மனசுக்குள்ள ஒரு காட்சியை உருவாக்கும், ஒரு ஆழமான கருத்தையும் சொல்லும். என்ன பொறுத்த வரைக்கும் கலைங்கிறது நம்ம மனித சமுதாயத்தோட ஒரு பெரிய கண்ணாடி. அது நம்ம யாருன்னு காட்டும், நம்மள யோசிக்க வைக்கும், நம்மள இன்னும் நல்ல மனுஷங்களா மாத்தும். ஒரு கலைஞர் தன் படைப்பு மூலமா ஒரு கேள்வியையோ ஒரு புது பார்வையையோ வைக்கிறார். அந்த படைப்பை பாக்குற ஒவ்வொருத்தரும் அதை அவங்கவுங்க வாழ்க்கைய பொறுத்து புரிஞ்சுக்கிறாங்க. கலைங்கிறது சும்மா ஒரு காட்சி பொருள் இல்ல, அது ஒரு தொடர்ச்சியான உரையாடல். இந்த முதல் AnanyaInsight பயணத்துல கலையின் நோக்கம் பத்தின என்னோட சில எண்ணங்களை பகிர்ந்துகிட்டேன். உங்களுக்கு கலையை பத்தி என்ன தோணுது? உங்க புரிதல் என்ன? மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல வேற ஒரு புதிய தலைப்போட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.